நியூஸ் 30. வணக்கம். திசையன் விளையில் தமிழினி புதிய திரைப்பட தொடக்க விழா மற்றும் டைட்டில் அறிமுக விழா. ஹீரோ ஹீரோயின் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. வளரும் கலைஞர்களுக்கு அனைத்து மீடியாக்களும் ஆதரவு தர வேண்டும் எனவும் படக்குழுவினர் பேட்டி. நெல்லை மாவட்டம் திசையன் விளையில் தமிழினி என்ற பெயரில் புதிய தமிழ் திரைப்படம் தொடக்க விழா மற்றும் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த திரைப்படத்தில் நடிக்கும் ஹீரோ ஹீரோயின் குணச்சித்திர நடிகர்கள் பங்கேற்று சிறப்பித்தார்கள். அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள் திரைப்பட தொடக்க விழாவில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி படக்குழுவினரை வாழ்த்தினார்கள். நெல்லை மாவட்டம் திசையன் விளையைச் சேர்ந்த இயக்குனர் கணேஷ் மூர்த்தி அவர்கள் இயக்கத்தில் டிபி சரவணன் அவர்கள் தயாரிப்பில் வெளியான பனையேறி குறும்படம் சர்வதேச அளவில் வெற்றி நடை போட்டது. இது குறித்து தொலைக்காட்சி மற்றும் நாளிதழ்களில் செய்திகள் வெளியான நிலையில் படக்குழுவினருக்கு மேலும் சர்வதேச அளவில் பெயரும் புகழும் கிடைத்தது. இதன் மூலம் அந்த படக்குழுவின் தயாரிப்பாளர் சரவணன் சபரி சினி என்டர்டைன்மெண்ட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி தனது நண்பரின் தேவா பிலிம்ஸுடன் இணைந்து நெய்தல் குடிமக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் தமிழினி என்ற படத்தை தயாரிக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். இத்திரைப்படத்தை பனையேறி குறும்படத்தை இயக்கிய கணேஷ்மூர்த்தி இயக்குகிறார். திரைப்படத்தின் ஹீரோவாக தனியார் மீடியாவில் விஜேவாக பணியாற்றிய ஆஷிக் நடிக்கிறார். செகண்ட் ஹீரோவாக என்னங்க சார் உங்க சட்டம் திரைப்பட நடிகர் சாய் தினேஷ் நடிக்கிறார். படத்தின் ஹீரோயினியாக கேரளா நடிகை welcome to Pandimala புகழ் கிருபா சேகரும், இரண்டாவது ஹீரோயினியாக ரத்தினம் திரைப்பட நடிகை ஷாஷா மற்றும் தமிழக கேரள நடிகர் நடிகைகள் இணைந்து நடிக்கின்றார்கள். திசையன் விளை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழினி திரைப்படத்தின் தொடக்க விழா பூஜை மற்றும் டைட்டில் அறிமுக விழாவில் நெல்லை மாவட்டத்தின் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் ஹீரோ ஹீரோயினி கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி இனிதே தொடங்கி வைத்தனர். நெல்லையிலிருந்து நியூஸ் 30 செய்திகளுக்காக கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஷிக் பேசுகிறேன். So first of all Galatta viewers, இது வரைக்கும் வந்து என்னுடைய ஷோஸ் எல்லாமே கலாட்டாவில் நிறையா பண்ணியிருக்கேன். ஹேண்ட்பேக் சீக்ரெட்ஸ் மூலியமாக நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ நிறையா பட வாய்ப்புகளாக இருக்கட்டும், விஜய் டிவி, சன் டிவி, இந்த மாதிரி நிறையா சேனல்ஸில் இது மூலியமாக எனக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிது. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து தமிழினி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம் எனக்கு. ஸோ அஸ் அ லீட் கேரக்டராக இல்லை நான் பண்ணுறேன். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. So thank you Galatta for everything. So அந்த வகையில் வந்துட்டு அவங்க இதுலேயும் ஒரு பார்ட்டாக இருக்காங்கன்ற போது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணேஷ் டைரக்டர். ஸோ கணேஷ் வந்து எனக்கு எப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து அவர் வந்து அவரும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ துணை இயக்குனராக அப்படி இருக்கும்போது நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம். பேசும்போது இந்த ப்ராஜெக்ட் இந்த கதை சொன்னார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படத்தோட டைட்டில் அண்ட் பூஜையில் வந்து நம்ம இருக்கிறோம். ஸோ இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருந்த Sabari cine entertainment DP Saravanan sir அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகள். அண்டு தேவா ஃபிலிம்ஸ் டி தேவா அவர்களுக்கும் நன்றிகள். ஸோ ஏன்னா நல்ல ஒரு கதை அப்படின்னும் போது அது கரெக்டான ஒரு ப்ரொடியூசர்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஸோ அந்த வகையில் டைட்டில் அண்டு பூஜை லான்ச்சுக்கே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான முறையில் அவங்க நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. So happy. So இன்னும் நிறையா விஷயங்கள் இந்த கதை கேட்கும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த கதை வந்து பயங்கரம் அப்படி இருக்குன்னு சொல்கிறத விட செயலில் காட்டலாம்னு நினைக்கிறோம். It's I opening சப்ஜெக்டாக இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் இதோட ட்ரெய்லர் அண்டு சாங் லான்ச்சில் வந்து மீட் பண்ணுவோம். Thank you, thank you so much for your lovely support and especially Galatta. Thank you, thank you so much.
என் பேர் கணேஷ்மூர்த்தி. நான் தான் இந்த படத்துடைய இயக்குனர். நாங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னக்கூட்டி வந்து நாங்கள் வந்து ஒரு குறும்படம் முன்னாடி எடுத்திருந்தோம். அதுக்கு நிறைய அவார்டுகள் எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. தமிழ்நாடு லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் எங்களை அவார்டு கிடச்சிச்சு. அந்த அவார்டு, அந்த வரவேற்பு, அந்த படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் இதெல்லாம் வச்சு எங்கள் டீம் வந்து அடுத்ததாக ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்காக நாங்கள் களம் இறங்கியிருக்கோம். இந்த படமும் நல்ல ஒரு சப்ஜெக்ட், நல்ல ஒரு கதை. இதில் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் விஜேவாக இருக்கிற ஆஷிக் ப்ரோ வந்து ஹீரோவாக பண்ணுறாங்க. ஹீரோயினாக வந்து கேரளா ஆர்டிஸ்ட்டு கிருபா அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த படமும் நல்லபடியாக மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நான் எல்லா மீடியாவும் கேட்டுக்கிறேன். நன்றி.
கலாட்டா மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் திசையன்விளையிலிருந்து சரவணன் பேசுகிறேன். தமிழினி படத்தோட தயாரிப்பாளர். எனது நண்பன் தேவா மற்றும் பல நண்பர்கள் சேர்ந்து ஒரு பெருமுயற்சியில் எனது தலைமையில் இந்த படம் பண்ணுறோம். தமிழினிங்கிற படம் நாங்கள் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10 குறும்படம் எடுத்திருக்கோம். அதில் பனையேறிங்கிற படம் உலக லெவலில் ஏகப்பட்ட பரிசுகளை தட்டி சென்றது. எங்களை வந்து உண்மைக்கும் அந்த பனையேறிங்கிற படம் தான் இந்த படம் தமிழினி அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு ஊந்துதலாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம தென் மாவட்டத்தில் தென் மாவட்ட மக்களை ஒரு மையமாக வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். இன்றைக்கி ஒரு அருமையான கதை, தமிழினிங்கிறது ஒரு அருமையான கதை, கடற்கரை சார்புடைய கதை. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரியதால் அப்படிங்கிற மாதிரி கடற்கரை சமுதாய மக்கள் இருப்பாங்க. அந்த அவங்க பேசக்கூடிய பாஷை, அவங்க வாழ்வியலை மையமாக வச்சு இந்த படம் எடுத்திருக்கோம். அருமை நண்பர் கணேஷ் மூர்த்தி பனையேறி படத்தை இயக்குனர், அதே இயக்குனர் அவரும் நானும் சேர்ந்து இந்த படத்தை பண்ணுறோம். நான் தயாரிக்கிறேன், அவர் இயக்குறாப்புல. அருமை நண்பர் விஜய் டிவி புகழ் ஆசிக் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேற்பட்டு அந்த படத்தில் நடிக்கிறோம். உண்மைக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற ஊக்கம் தான் எங்களுக்கு ஒரு வெற்றியை காட்டித்தரும். நன்றி, வணக்கம்.
ஹாய், நான் கிருபா சேகர் ஃப்ரம் கேரளா. ஸோ நான் மலையாளத்தில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு மூவி மலையாளம் மூவி பண்ணேன் அண்ட் செவரல் சீரியல்ஸ் அண்ட் all பண்ணிட்டு And this my first movie, தமிழில் first, and I'm so happy. Pooja, so happy for that. தமிழில் நான் வந்து ஒரு மெயின் கேரக்டர் பண்ணேன். So thank you so much producer sir Saravanan sir and director Ganesh sir for opportunity for this. எனக்கு I'm so happy and thank you so much for உங்கள் பிளஸஸ் எல்லாம் இருக்கணும். Thank you.